Welcome to Tamil Theni. அனைவரின் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, எழில் அரசர் யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி பார்க்க போகிறோம். அவரை பற்றிய ஒரு கவி ஒன்று இருக்கின்றது, அந்த கவியையும் பார்க்க போகிறோம். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை 18 திருகங்களுக்கு மாலிக் என்பவரிடம் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சகோதரர்கள் விற்றதும் மாலிக் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஏலம் விட்டார். எழிலரசர் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் அழகு திருவதனம் கண்ட மக்களில் பெரிய பெரிய செல்வந்தர்கள் அவரை விலைக்கு வாங்கி தனதாக்கிக் கொள்ள துடித்தனர். ஏலம் நடந்து கொண்டிருந்த பொழுது ஒரு கூன் கிழவி கம்பொன்று கொண்டு வந்து தள்ளாடியவாறே தாம் நூற்ற நூல் கற்றைகளை காட்டி, தம்பிகளா, இந்த நூல் கற்றைகளை எடுத்துக்கொண்டு இப்பேர் எழில் அரசரை தாரும் என்று இயம்பினாள். அதனை கேட்ட சுற்றியிருந்தவர்கள் ஏளனமாக நகைத்தனர். கிழவியே, எழில் உருவான யூசுப்பை தனதாக்கிக் கொள்ள செல்வந்தர்களே தம் பணபலத்தால் கடும் போட்டி போட்டு வருகின்றனர். இந்நூற்கண்டுக்கு இவர் கிடைப்பாரா என்று வினவினார்கள். அதனை செவியுற்ற கிழவி, இந்நூற்கண்டுகளுக்கு இவரது கால் தூசு கூட பெறாது என்பது எனக்கு தெரியும். வரலாற்றில் இப்பெரும் எழிலரசரை விலைக்கு கேட்டு வந்தேன் என்று பதியப்பட வேண்டும். அந்த புண்ணியமாவது எனக்கு கிடைக்கட்டும் என்று இயம்பினாள். நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பேர் எழிலை புகழ்ந்து பாடப்பட்ட கவி இது. இந்நன்னமே செந்நிறத்துச் செம்மல் இவர் போழ்தில் மன்னவனோ விண்ணவனோ என்று பலர் மயங்க, மன்னவனே மன்னதனை ஆள்வதற்கே வந்த மண் பெரிய மன்னவனே என்று பலர் சொல்வர். இன்னவரை ஈன்றெடுக்க இருவருமே என்ன பன்னரிய பெருந்தவமே பண்ணினாரே என்பர். அன்று அன்று இவர் மணக்கும் அழகரசி எவளோ அன்னவளே அருந்தவமே ஆற்றியவள் என்பர். இன்னவனை மணந்திடற்கு என்ன தவம் செய்வோம் என்றெண்ணி ஏந்திலையார் ஏங்கி ஏங்கி நின்றார். இன்னவனைப் போல ஒரு எழில் மகனைப் பெறவே என்ன தவம் செய்திடுவோம் என பலரும் நினைத்தர். அந்த அளவுக்கு நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு பேரழகை கொண்ட இறைவனுடைய தூதராக இருந்திருக்கிறார். மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்ப்பதற்கு நமது தமிழ் தேனி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம வீடியோ அப்டேட்ஸ் உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி.